ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் மூன்றாம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு. மிருகசீரிசம் 3 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதம், புனர்பூசம் 4 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். மிதுன ராசிக்கு ராஜயோகாதிபதி சுக்கிரன் பயிற்சியாக இருக்கார். 29/7/2024 சிம்மத்துக்கு போயிருக்கிறாரு. சிம்மத்தில் சுக்கிரன் பொதுவாக இருந்தார்னா எதிரிகளை, உங்களுக்கு ஆகாதவங்களை வந்து ஈஸியாக நீங்கள் பீட் பண்ணுவீங்க. சரியா? எதிரிகளை வந்து தூக்கி போட்டு தோசம் பண்ணுவீங்க. அந்த அமைப்பு இருக்கும். எதிரிகளால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிரிகளை நீங்கள் வந்து வதம் பண்ணுவீங்க. எதிரிகள் தொல்லை குறையும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மனதில் ஒரு தைரியம் இருக்கும், முரட்டு சுபாவம் இருக்கும், சுயநலம் இருக்கும். சரியா? மிதுன ராசியில் பிறந்த ஆண்களுக்கு பெண்களால் யோகம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒரு பெண் கிரகம். மனிதனுக்கு வந்து உள்ள அபிலாசைகள், ஆசைகள், சொகுசு, ஆடம்பரம், பெண்கள் சார் இன்பங்கள்லாம் கொடுக்குறவர் சுக்கிரன் தான். அவர் சிம்மத்தில் ஒரு ராஜ்யஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெண்களால் நல்ல இன்பம் இருக்கும். அதுபோக பணத்துக்காக எதையும் செய்வீங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு என்ன சொல்லுவோம், வெறித்தனமாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் முடிக்கணும்னு ஒரு டெரராக இருப்பீங்க. அந்த அளவுக்கு மனதில் ஒரு ஆத்திரம், உணர்ச்சி இருக்கும். அந்த உணர்ச்சின்பால் நீங்கள் வந்து ஒரு உந்துதலுக்கு உட்பட்டு பணம் சம்பாதிக்கல வெறித்தனமாக இருப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் ஒரு சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். அவர் என்ன பண்ணுவார்னா, நல்லா வாழணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பணத்தை வந்து ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் சம்பாதிக்க வைப்பார். ஏன்னா சிம்மம் வந்து ஒரு சூரியனை வீடு, ராஜ வீடு. ஸோ அந்த நடை வந்து ராஜ நடையாக இருக்கும். முறை வந்து ஒரு மரியாதையாக ஹானஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சிம்மம் வந்து ஹானஸ்டான வீடு. அதனால் சுக்கிரன் வந்து நல்ல ஒரு முறையில் அங்கே இருப்பார். பயந்த சுபாவத்தில் தான் இருப்பார். ஏன்னா ராஜ வீட்டு, அரச வீட்டில் சுக்கிரன் இருக்குது வந்து ஒரு மரியாதைக்கு உட்பட்டு தான் பலன்கள் கொடுப்பார். மிதுன ராசிக்கு வந்து 5 12 கூடியவர். பஞ்சம ஸ்தானாபதி, பூர்வ ஸ்தானாபதி, புத்திர ஸ்தானாபதி, விரய ஸ்தானாபதி. அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் அவர் தான். ஒரு நல்ல இணக்கத்தை கொடுக்குறவர் அவர் தான். வெகுஜன தொடர்பை கொடுக்குறவர் அவர் தான். மனதில் மகிழ்ச்சியை கொடுக்குறவர் அவர் தான். இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு கூடவே செலவையும் கொடுப்பார். ஏன்னா விரையாதிபதி அவர் தானே, அவர் தான். நல்லா தூக்கத்தை கொடுப்பார், அயன சயன போகத்தை கொடுப்பார். மூணாம் இடம் வந்து போகஸ்தானம். நல்லா வயிற்றுக்கு சாப்பிடுவீங்க, ருசியாக இருப்பீங்க, போகமும் இருக்கும். ஆண் பெண் உறவு நல்லபடியாக இருக்கும், தாம்பத்தியம் நல்லபடியாக இருக்கும். அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கும் இருக்கும். ஒரு என்ன அதை ஒரு ஹானஸ்ட்டாக செய்வீங்க. சரியா? புரிதல் நல்லபடியாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் ராஜகலை இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து கலைக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். சிம்மம் வந்து ஒரு ராஜா வீடு, சூரியன் வீடு. ஸோ ராஜகலையோடு இருப்பீங்க. அந்த ராஜகலை வந்து உங்களுக்கு வந்து 29/7/2024 28/8/2024 ஆகஸ்ட் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறாரு.
மூணாம் இடத்துல கோச்சாரத்துலலாம் மறைவு கிடையாது சுக்கிரனுக்கு. ஜனன ஜாதகத்தில் தான் மறைவுமாங்க. லக்கண ரீதியாக மறைவு உண்டு. ஆனால் சந்திரன் என்ற ராசிக்கு வந்து மூணாம் இடம் வந்து சுக்கிரனுக்கு அந்த அளவுக்கு மறைவெல்லாம் கிடையாது. சந்திரன் மாறிக்கிட்டே தான் இருப்பார். கோச்சாரத்தில் 2.25 நாளுக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே தான் இருப்பார். இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு உடையவன் 12ஆம் இடத்துல குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுக்கு உட்பட்டு தான் இருப்பீங்க. 1ஆம் தேதி வரைக்கும் செலவு இருக்க தான் செய்யும். இந்த 30, 31, 1 இந்த 3 நாட்களும் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கும் சரி, தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி கொஞ்சம் செலவு இருக்கும். ஆனால் இஷ்டப்பட்டு தான் செலவு பண்ணுவீங்க. அந்த அமைப்பை வந்து கிரகங்கள் கொடுக்கும். ஓகே நேயர்களே, மிதுன ராசிக்கு எப்படி சார் பலன்கள்? சுக்கிரன் வாரி வழங்குறாரு. ஏன்னா சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு ராஜ யோகாதிபதி. எந்த ஒரு கிரகம் பஞ்சமஸ்தானத்துக்கு வருதோ அதுதான் வந்து அந்த ராசிக்கு வந்து முழு பலனையும் கொடுக்குற யோகத்தை பெற்றிருக்கும். ராசிநாதன் புதன் கூட கேந்திராதிபதியாக வருவார். 4 கூடவன் வருவார். கேந்திராதிபதி தோஷத்தை கொடுப்பார். அந்த சுக்கிரன் தோஷம் கொடுக்க மாட்டார். அவர் 12 கூடவனாக இருந்தாலுமே ராசிக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. அதனால் அந்த அளவுக்கு தோஷம் கொடுக்க மாட்டார். அப்பளுக்கிட்ட பலனை கொடுப்பார். மூன்றாவது இடம், இப்போ ராசிக்கு வந்து 5 கூடவன் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. 5 கூட கிரகம் லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் சில செலவுகள் இருக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் புரிதல் கம்மியாக தான் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகளை எது கேட்டாலும் வாங்கி கொடுங்க. கொஞ்சம் செலவுகள் இழுத்து விடும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுபோக வந்து உங்களுக்கும் வந்து கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. நல்ல ஒரு ஆன்மீக பற்று இருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கலை, இயல், இசை, நாடகம், ஓவியம், ஆடல், பாடல், சங்கீதம், திரைப்படம், சின்னத்திரை இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பொழுதுபோக்கு அம்சங்கள் கொண்டவங்க, கலை அம்சங்கள் கொண்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா மூணாம் இடம் நல்லா வலுப்பெறுது. சுக்கிரன் புதன் 2 பேருமே இருக்கிறாங்க. இதில் புதன் வேறு வக்கரம் அடைகிறாரு. அவர் மூணாம் இடத்துல வக்கரம் அடைகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் வந்து அடிக்கிற தடவை வக்கரம் அடைவார். வருஷத்துக்கு ஒரு 4 தடவை வக்கரம் அடைவார். 3லேருந்து 4 தடவை வக்கரம் அடைவார். ஓகே, புதன் வக்கரத்துக்கு வேணால் வேறு வீடியோ போடுறேன். புதன் வக்கரம்னா என்ன? மூணாம் இடத்துல வக்கரம் அடைகிறதுனால சகோதர இளைய சகோதர விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களால சில பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, பட் சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். கூடுதலாக சுக்கிரன் சனி பகவானுக்கு கேந்திரமாக வராரு. உங்கள் ராசிக்கு 8, 9 குடையவன் அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானாதிபதிக்கு கேந்திரமாக வருது. ஒரு வகைக்கு நல்லதான். சனி பகவானை சுக்கிரன் பார்க்குறாரு. சனி பகவானை சுக்கிரனை பார்த்து சுக்கிரன் சனி பகவான் மேலே தான் சுபத்துவப்படுத்துகிறாரு. ஸோ சனி பகவான் நல்ல மெருகேற்றப்படுகிறார். சனி பகவான் வந்து நல்ல மெருகேற்றப்படுகிறார். நல்லா அவர் வந்து என்ன ஆகிறாருன்னா சுபத்துவம் வராரு. ஒரே நேரத்தில் 2 கிரகங்கள், 2 புனிதமான கிரகங்கள் புதனும் சுக்கிரனும் பார்க்குறது சனி பகவானுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது வந்து உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் இருக்கும். அதுக்கு அங்கிட்டு சூரியன் வந்துடுவார். ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவானை பார்ப்பார். அந்த சனி பகவான் டிஸ்டர்ப் அடைவார். ஸோ ஆகஸ்ட் 16 வரைக்கும், அதாவது ஆடி கடைசி வரைக்கும் இப்படின்னு சொல்லலாம், ஆவணி 1ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் நல்ல நிலைமையில் இருப்பார். ராசிக்கு 9 குடையவன், 8 9 குடையவன், 8 9 கூட நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் திடீர்னு கிடைக்கும். சரியா? குறிப்பாக வேலைக்கு போகிறவங்க, உழைக்கிறவங்க, கூலி தொழில் பார்க்குறவங்க, கீழ்மட்ட வேலையில் இருக்கிறவங்க, அரசாங்க வேலையிலும் சரி தனியார் வேலையத்திலும் சரி ஃபீல்டு ஒர்க் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். சரியா? அவங்க என்ன சர்வீஸ் ஸ்டாஃப் சொல்கிறாங்களா, service staff, secondary teachers, அது கீழ்மட்ட வேலை பார்க்குறவங்க, அதாவது எதுலையுமே ஹையர் லோ அப்படின்னு இருக்குது. சரியா? அதில் வந்து கடைநிலை ஊழியர்கள் அப்படி சொல்கிறாங்கல்ல, அரசாங்கத்தில் தான் சொல்லுவாங்க கடைநிலை ஊழியர்கள்பாங்க. அது மாதிரி ப்ரைவேட்லேயும் வந்து ஒரு லெவலுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ப்ரைவேட்டில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃபீல்டு ஒர்க் பார்க்கணும்னு சொல்லலாம். ஓகே, ஏன்னா சனி பகவான் வந்து அந்த நிலையை தான் குறிப்பார். அவர் உயர்ந்த நிலைக்கு போக மாட்டார். எப்பயுமே வந்து ஒரு தாழ்வு நிலையில் வேலை பார்க்குறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் நலப்பணியில் இருக்கிறவங்க, மக்களுக்கு அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்கிற வேலையில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் நல்ல வேலை செய்வார். அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்கிறவங்களாம் யார் யார்? மின்சார வாரியம், குடிநீர் வாரியம், அப்புறம் வந்து சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, இப்படி மக்களுக்கு வந்து அடிப்படை தேவைகள், அன்றாட தேவைகள், பால் வியாபாரம் பண்ணுறவங்க, உணவுப் பொருட்கள் சப்ளை பண்ணுறவங்க, இப்படி அடிப்படை தேவைகள், அத்தியாவசிய தேவைகள் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. அது என்னென்னு நீங்கள் வந்து யூகிச்சுக்கோங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்ல முடியாது. சரியா நேர்களே? அத்தியாவசிய பொருட்கள்ல என்ன, நமக்கு அன்றைக்கு தேவை எது அத்தியாவசியப்படுதோ அதெல்லாம் நமக்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள் தான். உடுத்த உடை வேணும் ஒரு மனிதனுக்கு. அட்லீஸ்ட் ஒரு சட்டை, ஒரு வேட்டி இருக்கணும். இருந்ததுன்னா அது அத்தியாவசியம். உடலை மறைக்க ஒரு சட்டையை வேஷ்டி. அப்போனா ஜவுளி வியாபாரம் பார்க்குறவங்க, ஜவுளிலே வந்து சாதாரண அமைப்பில் இருக்கிறவங்க, சரியா, டெய்லரிங் வேலை பார்க்குறவங்க, அது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, அந்த மில்லு வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சனி பகவானோட அனுக்கிரகம் இருக்கும். ஓகே, அந்த சனி பகவான் வந்து ராசிக்கு 8 9 கூடியவன். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சரியா? நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு வருகின்ற காலங்கள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆனால் சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருந்தாலே ஓரளவு ஒரு தைரியத்தை கொடுத்துருவார். கொஞ்சம் முடியாமல் இருந்தால் கூட எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் பாலிஷாக இருப்பீங்க. சில பேருக்கு முடியாமல் இருக்கும், ஆனால் ஆள் பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருப்பாங்க. என்னதான் கம்ப்ளைண்ட் இருந்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அந்த அமைப்பு வந்து சுக்கிரன் கொடுப்பார். 9ஆம் இடம் வலுப்பெறுது, நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, இறை வழிபாடு நல்லாயிருக்கும். கோயில் வழிபாடை வந்து ஒரு சிறப்பாக செய்வீங்க. குடும்பத்தோடு போயிட்டு வருவீங்க, இல்லைன்னா கூட்டத்தோடு போயிட்டு வருவீங்க. 4-5 பேரோடு சேர்ந்து கலகலப்பாக ஒரு பிக்னிக் மாதிரி, ஒரு டூர் மாதிரி போயிட்டு வருவீங்க. ஒரு 2 நாள் லீவை போட்டு ஒரு ஊர் சுற்றுற மாதிரி சுற்றி வருவீங்க. ஒரு 4-5 பேர் சேர்த்து பார்த்துட்டு வர மாதிரி போயிட்டு வருவீங்க. ஆன்மீக சுற்றுலாவாக கூட அமையலாம் அது. இப்படி சில அமைப்பெல்லாம் சுக்கிரன் செய்வார். பெருமாள் நாமங்கள் நல்லா சொல்லுவீங்க. ஏன்னா 3 கிரகங்களுமே வந்து பெருமாள் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் தான். சுக்கிர, புதன், சூரிய, சனி பகவான். லட்சுமி நாராயண யோகம் வந்து 3ஆம் இடத்துல அமையுது, உபசேன ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில். ஸோ நல்ல அமைப்பு தான். தொட்ட காரியம் தொடங்கும். அந்த லட்சுமி நாராயண யோகம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு 1 4 குடைவனும் 5 வருட குடைவனும் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்திலையும் சரி, தாய் விஷயத்திலும் சரி நல்லபடியாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள் நல்லா இருக்கும். வீடு, மனை, இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும்.
வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளும் கிடைக்கும். ஏன்னா 8ஆம் இடமும் சம்மந்தப்படுறதுனால 8, 9 கூட பார்க்கறதுனால வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்குற மிதுன ராசி நேயர்களுக்கும் இந்த வருகின்ற காலங்கள் சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? ஒரு பலன்கள் ஒரு கிரகம் பயிற்சி ஆகுதுன்னா மிதுன ராசியில் பிறந்த எல்லாத்துக்குமே அது ஃபில்ஃபில் ஆகாது. பர்டிகுலர் காரகத்துவம் ஆதிபத்தியசம் எது சம்மந்தப்படுதோ அந்த ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பலன்கள் கிடைக்கும். ஸோ பலன்கள் வந்து இங்கே பல கோடி பலன்கள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்குமே பல வேறுபட்ட பலன்கள் இருக்குது. அதனால் பலன்களை வந்து நான் சொல்கிற பலன்கள் வந்து சில நேரம் சில பேருக்கு தான் போய் சேரும், எல்லா நேரம் எல்லாருக்கும் போய் சேராது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நான் எந்தெந்த அமைப்பில் யார் யாருக்கு பலன்கள் எப்படி எப்படி சேரும்னு சொல்கிறேன்னா அதில் தான் சேரும். சில நேரங்களில் உறவு முறையில் கூட பலன்கள் சேராது. இளைய சகோதரனுக்கு தான் கிடைக்கும், தம்பி தங்கச்சி கிடைக்கும், அண்ணன் அக்காவுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட நேரங்களோட சில பலன்கள் கிடைக்கும். ஓகே, இது மாதிரி பார்க்கும்போது சனி பகவான் சுபத்துவம் வர்றதுனால விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மிதுன ராசியில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸ், வாகனம் வச்சிருக்கிறவங்க, டீசல் கேஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்ப்பரேஷன், வெகுஜன தொடர்பு, கிராமப்புற வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நாள் வேலைக்கு போகிறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, மூன்றாம் இட சுக்கிரன் என்ன செய்வார்னா மனமாற்றம் இருக்கும். அடிக்க தூரம் மனம் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த வருகின்ற ஒரு மாத காலத்துக்கு என்னென்னா கொஞ்சம் மனம் மாட்டுவீங்க. அதாவது ஒரு நிலைப்பாடாக இருக்க மாட்டீங்க, அங்கிட்ட இங்கிட்ட ஒரு மாற்றம் இருக்கும். மாற்றம் ஒன்று தான் மாறாதது. கொள்கை மாற்றம் இருக்கும். கொள்கை மாற்றம்னா என்ன, டக்கு டக்குன்னு ஸ்கிப் ஆவீங்க, செய்யவா வேண்டாமா அப்படின்னு ஒரு மாற்றத்துக்கு இருக்கும். அதை கொஞ்சம் கண்ட்ரோல் இருங்க. ஏன்னா வந்து மாற்றம் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து பிடிப்பாக இருக்கணும். ஆனால் ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ராசிநாதன் கண்ட்ரோல் பண்ணுவார். ஏன்னா ராசிநாதன் வந்து மனதுக்கும் உடலுக்கும் உரியவர். அதனால் அந்த ராசிநாதன் ஓரளவு ஸ்டெபிளைஸ் பண்ணுவார். மனதை ஓரளவு பார்த்துக்கோங்க, ஒரு நிலையாக பார்த்துக்கோங்க. கையில் காசு பணம் இருக்கும், செல்வாக்கும் இருக்கும், சொல்வாக்கும் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இசைஞானம் நல்லபடியாக இருக்கும். இசையமைப்பாளர்கள், இசை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். சகோதர விருத்தி இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு உடலுக்கு முடியாமல் போகலாம். அதனால் அவங்களோட இதை பார்த்துக்கோங்க. அதுபோக ஆள் கொஞ்சம் பயந்த சுபாவத்தில் தான் இருப்பீங்க, கொஞ்சம் தைரியமாக இருங்க. இருந்தபோதிலும் சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால அந்த பயத்தெல்லாம் தூக்கி போட்டுருவீங்க. நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எதிரிகளை வந்து தோஷம் பண்ணுவீங்க, நல்லபடியாக இருக்கும். உடம்புல இருக்கிற நாள்பட்ட வியாதி இருந்துச்சுன்னா விலகிரும். சரியா? கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அது டக்குன்னு போகுதோ இல்லையோ அதோட தாக்கம் குறையும். சரியா? அந்த அமைப்பெல்லாம் சுக்கிரன் மூணாம் இடத்துல வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி ஆண்கள் பெண் வர்க்கத்துக்கு கட்டுப்பட்டு இருப்பீங்க. பெண்களுக்கு வழியை சென்று வேலை பார்ப்பீங்க. மனைவி பேச்சை கேட்பீங்க. மனைவி தாசனாக இருப்பீங்க, பொண்டாட்டி தாசனாக இருப்பீங்க. இது ஒரு வகைக்கு நல்லதான். பொண்டாட்டி பேச்சை கேட்குற கணவன் உருப்படுவான். அது வந்து எழுதப்பட்ட விதி. மனைவி வந்து என்றைக்குமே கணவனுக்கு நல்லதாக நினைப்பா. அதனால் ஒரு ஆண் வந்து ஒரு பெண் பேச்சை கேட்டு நடக்கிறது குடும்பத்துக்கு நல்லதுதான். அதுபோக வந்து உங்கள் மனைவி விருச்சிக ராசி மிதுன ராசி சேர்ந்த நேயரோட மனைவி கொஞ்சம் கொள்கையில் முற்றிலும் மாறுபட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அதனால் விட்டு கொடுத்து போங்க. சரியா? விட்டு கொடுத்து போகிறது வந்து கூடுதல் சிறப்பு.
பெண்களிடம் பிரியமாக இருப்பீங்க. அது தாயாக இருந்தாலும் சரி, தாரமாக இருந்தாலும் சரி, தமைக்காக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பிரியமாக இருப்பீங்க. ஸ்தல யாத்திரை உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எங்கேனாச்சும் சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா இருப்பீங்க, வயிற்றுக்கு சாப்பிடுவீங்க, நல்லா இருப்பீங்க. பெண்கள் விஷயத்தில் நல்லா கொஞ்சம் யோகம் இருக்கும். பெண்கள் விஷயத்தில் நல்ல யோகம் இருக்கும். பெண்களால் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. ஆண்களுக்கு வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த சுக்கிர பயிற்சி வந்து பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு. சிம்மத்தில் அவர் வந்து சூரியன் வீட்டில் இருக்கிறாரு. வீடு கொடுத்த சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பஸ்தானத்தில் கடகராசியில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஸோ குடும்பத்தில் இருக்கிற ஆண்கள் வந்து பெண்களால் சுகப்படுவீர்கள், மேம்படுவீர்கள். அடுத்து வந்து 5 கூடியவன் 12ஆம் இடத்துல இருக்கிறார், விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. சாரி, 12 கூடையவன் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. 5 கூடையவன் சொல்லியாச்சு. 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. அவர் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. விரையாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது வந்து இளைய சகோதர சகோதர வழியில் கொஞ்சம் செலவுகள் இருக்க தான் செய்யும். அதுபோக தகப்பன் வழி சொத்துக்களை கொஞ்சம் விற்று திங்கிறதுக்கு சில வாய்ப்புகள் வரும். சில பேருக்கு அப்பா வீடு, அம்மா வீடு, பூர்வ புண்ணிய வீடு எதனாச்சும் இருந்துச்சுன்னா அதை வந்து நேரம் விற்கலாமா அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சரியா? சில பேர் இடமனை வாங்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அதை விற்கிறதுக்கும் சில யோகம் இருக்கும். அந்த யோகமெல்லாம் இப்போதைக்கு இருக்கும். ஏன்னா வீடு விற்கிறதுக்கு ஒரு யோகம் வரணும். சில பேர் வீடை விற்கணும் விற்கணும்னு இருப்பாங்க. வீடை விற்கிறதுக்கு நல்ல ஆள் கிடைக்க மாட்டாங்க. அது மாதிரி இடம், மனை, வீடு எதனாச்சும் விற்கிறதா இருந்தால் கூட இந்த காலகட்டம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் மனைக்கு சொந்தக்காரன். மனைக்கு இடம், மனை, வீடுக்கெல்லாம் வந்து சுக்கிரன் தான் வருவார். சுக்கிர யோகம் ஒருத்தருக்கு இருந்தால் தான் வீடே கட்ட முடியும். ஒருத்தருக்கு ஜனன ஜாதகத்தில் 4க்கு அதிபதியும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருந்தால் வீடு கட்டுவாங்க. இப்போ நீங்கள் மிதுன ராசி ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, 12 லக்கணத்தில் ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. மிதுன ராசி மேச லக்கணம்னு வச்சுக்கிறோமே, மேச லக்கணத்துக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். அதுபோக 4 கூட சந்திரனும் நல்லா இருக்கணும். சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். 3இல் சந்திரன் இருப்பார். வளர்பிறை சந்திரனாக இருந்து நல்ல நிலைமையில இருந்தாருன்னா கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. சரியா? இப்படி தான் வீடு கட்டுற யோகம் அமையும். ஒருத்தங்களுக்கு வீடு கட்டுற யோகம் அமையணும்னா அவங்க ஜனன ஜாதகத்தில் 4ஆம் அதிபதியும் சுக்கிரனும் வலுப்பெற்று இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு அமைப்புக்குமே இருக்குது. நல்ல மனைவி அமையணும்னா லக்கணத்திலிருந்து 7 குடைவனும் சுக்கிரனும் அமையணும். இப்போ நீங்கள் வந்து மிதுன ராசி கன்னியா லக்கணம், லக்கணத்துக்கு ராசி 10ஆம் இடத்துல இருக்குது. 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. சந்திரன் வந்து லக்கணத்துக்கு வந்து 11 குடையவர். கன்னியா லக்கணத்துக்கு சந்திரன் வந்து 11 குடையவர். ஆனால் 10ஆம் இடம் மிதுன ராசியில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இவங்கெல்லாம் தொழில் வேலை பண்ணலாம், தொழிலதிபராக இருக்கலாம், தொழிலில் லாபம் சம்பாதிக்கலாம். இவங்களுக்கு மனைவி எப்படி அமையும் அப்படின்னா குருவை பார்க்கணும். கன்னியா லக்கணத்துக்கு 7 குடைவன் குரு. குரு நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்ல மனைவி அமையும். சரியா? குரு வந்து தோஷம் இல்லாமல், தனுசு மீனத்தில் இல்லாமல், கேந்திராதிபதி தோஷம் இல்லாமல், லக்கணம் 5 5 9 இது மாதிரி இடத்துல இருந்தாருன்னா நல்ல மனைவி அமையும். அவரும் நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? ஸோ அந்த 7 கூடிய கிரகம் நல்ல நிலைமையில் இருக்கணும். அதுபோக சுக்கிரனும் வலிமைப்படணும், மனைவிக்கும் சுக்கிரன் வலிமைப்படணும். ஒரு ஆணுக்கு பெண் கிடைக்கிறதுக்கு வந்து சுக்கிரன் வலிமைப்படணும். சுக்கிரன் வலிமைப்பட்டவங்களுக்கு தான் நல்ல மனைவி கிடைக்கும், மனைவி கூட நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். அதுபோக கார், வண்டி, வாகனம் இதுக்கும் சுக்கிரன் வரணும். ஒருத்தருக்கு வந்து வண்டி வாங்கி வச்சிருக்கிறாரு, ஒரு 2 வீலர் வாங்கியிருக்கிறாரு. நிறைய பேர் 2 வீலர் வாங்கினா 20 வருஷத்துக்கு வச்சுருப்பாங்க. 2000 வாங்கியிருப்பாங்க, 2024 வரைக்கும் வச்சுருப்பாங்க. ஒரு 25 வருஷமாக ஒரே வண்டியை வச்சுருப்பாங்க. அப்பப்போ அதுக்கு சர்வீஸ் பண்ணிவிட்டு நல்லபடியாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சுக்கரை வளர்த்துருப்பார். சுக்கரை வளர்த்தவங்களுக்கு தான் வண்டி வாகனம் நல்லபடியாக அமையும், காரோ பைக்கோ சைக்கிளோ. அதுபோக கால்நடைகளுக்கும் சுக்கிரன் தான். சில பேர் வீட்டில் கால்நடைகள் இருக்கும், ஆடோ மாடோ கோழியோ வளர்ப்பாங்க. அதை வந்து ஒரு பண்ணை போட்டு வளர்ப்பாங்க, இல்லைன்னா வீட்டில் கூட வச்சு வளர்ப்பாங்க. அவங்களுக்கும் சுக்கிரன் வளர்க்கணும். கோழி பண்ணை, மீன் பண்ணை, இது மாதிரி பண்ணை தொழில் பண்ணுறதுக்கும் சுக்கிரன் நல்லா இருக்கணும். கலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் சுக்கிரன் நல்லா இருக்கணும். சரியா? கலைன்னா என்ன? திரைப்படம், சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயல், இசை, நாடகம். அதில் அழகு வருது பார்த்தீங்களா? அந்த வெளித்தோற்றத்தை காட்டுறோம்னா அதுக்கு சுக்கிரன் தான். ஆனால் அந்த கலைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? நளினம், அந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வல்லினம், மெல்லினம், இடையினங்கிறது தமிழில் வர வார்த்தைகள், அமைப்புகள் இலக்கணத்தில் வர்றது. ஆனால் அதில் உள்ள அந்த சூட்சுமம் சுழற்சிக்கு வந்து புதன் தான் வருவார். இப்போ வந்து ஒருத்தர் கலை வரைகிறாரு, ஆர்ட் வரைகிறாரு, ஓவியம் வரைகிறாரு. அந்த ஓவியம் வரைகிற அமைப்புக்கு வந்து புதன் வருவார். ஆனால் அந்த ஓவியத்துக்கு கலரிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஷேட் பண்ணுறாங்களா, ஷேடிங் கொடுக்குறாங்களா, அதுக்கு வந்து சுக்கிரன் வருவார். ஒரு ஓவியத்தை வந்து வெறும் அவுட்லைனை மட்டும் பார்க்க முடியாது. ஒரு 4-5 கோடுகளை கிறுக்கி போட்ட மட்டும் ஓவியம் இருக்காது. ஆனால் அந்த ஓவியத்துக்கு வந்து அந்தந்த இடத்துல ரசனையோடு கலர் அடிக்கணும். புருவம்னா கருப்பு அடிக்கணும், பொட்டுனா சிவப்பு வைக்கணும், கண்கள்னால் ப்ளூ கலரில் வைக்கணும், இமைகள்னால் அது கருப்பு கலர் கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு அங்க அவங்களுக்கும் அந்த கலர் தீட்டி அந்த ஓவியத்தை படைக்கிறது வந்து ஒரு ஓவியரோட கடமை. அந்த ஓவியம் வரைகிறதுக்கு வந்து 2 கிரகங்கள் துணை இருக்கணும். சுக்கிரனும் புதனும் துணை இருக்கணும். இருந்தால் தான் அந்த ஓவியம் வந்து பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும், பார்க்கறதுக்கு பிறரை கவரும், அட்ராக்ஷனாக இருக்கும். இப்போ அந்த அமைப்பு மிதுன ராசிக்கு இருக்குது. ஏன்னா 3ஆம் இடத்துல அந்த கலை சம்மந்தப்பட்ட இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால ஓவியர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். சரியா? இந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு வந்து இந்த வர காலத்தில் ஓவியத்தில் நல்லா இருக்குது சார், எனக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் கிடச்சிருக்கு, நல்லா நிறைய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, இல்லைன்னா எனக்கு வந்து அதில் ஒரு ஏதோ கொடுத்துருக்குறாங்க, நான் ஓவியக்கலை படித்ததுனால எனக்கு வந்து எனக்கு ஒரு ரெகக்னேஷன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா ஓவியங்கிறது வந்து டிராட்ஸ்மேன், இந்த கலை சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே ஓவியர் தான். சில பேர் கட்டடக்கலையில் ஓவியராக இருப்பாங்க. சிவில் இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட் முடிச்சுட்டு அவங்க வந்து பிளானிங் பண்ணுறது, எலிவேஷன் போடுறது, அந்த செக்ஷன் போடுறது, அப்புறம் வந்து ஆர்த்தோகிராஃபிக் போடுறது, அப்புறம் வந்து இன்னும் நிறைய வியூஸ்லாம் இருக்குது. சரியா? அந்த இதெல்லாம் போடுவாங்க. பன்முகத்தை பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து பில்டிங்கை பார்ப்பாங்க. ஒரு பில்டிங்கை வந்து எந்தெந்த இடத்துலேருந்து பார்த்தா எப்படி எப்படி இருக்கும்னு அந்த வியூஸ்லாம் படம் போட்டு அதை வந்து அவங்க ப்ராஜெக்டில் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஸோ ஜோதிடத்தில் வந்து கிரகங்கள் சம்மந்தப்படும் போது, சம்மந்தப்பட்ட கிரகங்கள் சம்மந்தப்படும் போது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படும். அது மாதிரி தான் நான் இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டும் சேர்ந்து வரும்போது ஒரு அட்ராக்ஷனும் ஒரு அறிவுபூர்வமான இது ரெண்டும் சேர்ந்து வரும்போது நல்லாயிருக்கும். ஒரு பெண்ணுக்கு வந்து சேலை கட்டி பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் அந்த பெண்ணு வந்து நளினமாக இருக்கணும், உடல்வாகு நல்லா இருக்கணும். புதன் வளர்த்தவங்களுக்கு வந்து உடல்வாகு நல்லா இருக்கும். எப்பயுமே 16 மாதிரி இருப்பாங்க, எப்பயுமே வயதான மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு 40 வயது அம்மாவுக்கு புதன் நல்ல நிலைமை இருந்தாருன்னா பார்க்கறதுக்கு 20 வயது பெண்ணு மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதை குறிக்கிறவர் புதன். அந்த பெண்ணுக்கு ஒரு சேலை கட்டி அவங்க ட்ரிம்மாக நல்லா ஸ்டீக்காக இருக்கிறாங்க, ஷர்ட் கட்டி சேலை போட்டு நல்லா அலங்காரம் பண்ணி பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ஃபேராக இருக்கிறாங்க, ஒரு கவர்ச்சியாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு சுக்கிரன். சரியா? அந்த வெளிப்புற தோற்றத்துக்கு அவங்க போடுற ட்ரெஸ் ஓட்டு மற்ற மேக்கப் போடுறது எல்லாமே சுக்கிரன் வருவார். ஸோ சுக்கிரனும் புதனும் இணைஞ்சாங்கன்னா அங்கே வந்து கலை அம்சம் இருக்குது, கலைமகளுடைய சவகாசம் இருக்குன்னு அர்த்தம். லக்ஷ்மியும் சரஸ்வதியும் ஒன்று சேர்றான்னு அர்த்தம். சரியா? ரைட் நேயர்களே, மிதுன ராசிக்கு இது ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உங்கள் நட்சத்திரன் ராசிநாதன் வந்து வக்கரம் அடைந்த நிலையில் இருந்தாலுமே சுக்கிரன் போய் அதை தூக்கி நிப்பாட்டுறாரு. 3ஆம் இடத்துல இருந்து நல்ல நிலைமையில் இருக்குது. 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. தகப்பன் வழியில் சில உறவு முறைகள் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்களும் கிடைக்கலாம். சில பேருக்கு தகப்பன் வழியில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். தகப்பன் வழி பெண்கள், அத்தை, வேறு உறவு முறையில் இருக்கிறவங்களுக்கு சகவாசம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் சுபத்துவம் அடைகிறாரு. ஸோ அதனால் உங்கள் ராசிக்கு 1, 4, 5, 12, 8, 9 கிரகங்கள் ஓரளவு தங்களுக்குள்ள நல்ல நிலைமையில் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால, பரிவர்த்தனை சொல்ல முடியாது, பார்வை பரிமாற்றத்தில் இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போ சுக்கிர பயிற்சி வந்து புதனை வலிமைப்படுத்துறது. ஏன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்து சனியை பார்க்குறாங்க. சனி பகவான் அக்கரமாக இருக்கிறதுனால அவர் பார்வை அந்த அளவுக்கு கெடுபார்வை கிடையாது, பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் அவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு. புதனையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு. புதன் கூட இணைந்தும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. லட்சுமி நாராயண யோகத்தை கொடுக்குறாரு. சனி பகவானை பார்த்தும் ஒரு நல்ல பணத்தை கொடுக்குறாரு. சனி பகவானை சுக்கிரன் பார்க்கறதுக்கு ஒரு யோகம் இருக்குது. அந்த யோகம் வந்து ஒரு தன வசிய யோகம். எஸ், ஜோதிடம் என்றும் பொய்த்து போகாது. ஞாபகசக்தியே கடவுள். தனவசிய யோகம், தனவசிய யோகம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா சனியை வந்து சுக்கிரன் பார்க்கறதுக்கு பேர் தனவசிய யோகம். அந்த தனவசிய யோகமும் லட்சுமி நாராயண யோகமும் ரெண்டு யோகமும் 3ஆம் இடத்துல தைரிய வீரிய சாணத்தில் இருக்குது. ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கும். நல்லபடியாக தாங்க பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே நீ பாசிட்டிவாக தான் சொல்கிற, எதுவுமே எங்களுக்கு பிரச்சனை இல்லையா, நான் 1008 பிரச்சனையில் இருக்கிறையா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் கிரக நிலை சரியில்லாமல் இருக்கும். அதுபோல் இப்போதைக்கு வந்து உங்களுக்கு ராசி 12ஆம் இடம் சரியில்லை. சரியா? 12ஆம் இடத்துல 6 குடையவனும் 11 குடையவனும் 7 குடையவனும் 10ஆம் குடையவனும் இருக்கனால கணவன் மனைவி உறவு செலவுகள் இருக்கும், தொழிலில் செலவுகள் இருக்கும், வேலைக்கு போகிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அதுபோல் மூத்த சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். இளைய சகோதர விஷயத்தில் பிரச்சனை இருக்காது, மூத்த சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா 12ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் புதனும் இருக்கிறது ஒரு யோகமாக இருந்தாலுமே விரயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? விரயமே சில பேருக்கு ஒரு சில பிரச்சனையாக இருக்கும். செலவு, கான்ட்ராவர்சன், கம்யூனிகேஷன் கேப்பு இதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யும். அதை தவிர்க்க முடியாது. 10ஆம் இடத்துல ராகு ஓரளவு மத்தியம பலனை கொடுப்பாரு. தொழில் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கும். சனி பகவானை பற்றி சொல்லிட்டேன். சந்திரன் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படாது. அடுத்து உங்கள் ராசிக்கு வந்துடுவார். நாளை மறுநாள் உங்கள் ராசியில் இருப்பார். மிருகசீரிச ரோஹிணிக்கு அடுத்து மிருகசீரிசம் வருவார். ஸோ 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வந்துடுவார். சரியா? அதையும் பார்த்து சொல்லிடுறேன். ஏன்னா இவ்வளோ நேரம் பேசியாச்சு மிதுன ராசிக்கு.
இன்றைக்கி வந்து கார்த்திகையில் இருக்கிறாரு, நாளைக்கு ரோஹிணி, நாளை மறுநாள் மிருகசீரிசு. ஆமாம், ஆகஸ்ட் 1ஆம் தேதி உங்கள் ராசியில் இருப்பார். ஒரு 2 நாளைக்கு இருப்பார். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி மதியம் வரைக்கும் இருப்பார். கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. பட் மனசை பார்த்துக்கோங்க. ராசியில் சந்திரன் போகும்போது கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. 2 கூடிய ராசியில் இருக்கிறாரு. அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரு. ஏன்னா அங்கிட்டு வந்து அமாவாசை வந்துடும். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, சரியா? வர ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை வருது. ஆடி அமாவாசை வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் நடக்குது. சரியா நேர்களே? 4ஆம் தேதி 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை. ஓகே, அதுக்கு முதல் நாள் வந்து ஆடி 18ஆம் பெருக்கு வருது. அதுவும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் நடக்குது. ஓகே, அடுத்தடுத்து 2 முக்கியமான நாட்கள் நடக்குது. ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க. அமாவாசை அன்னைக்கு சிவபெருமானை போய் சிவனை கும்பிடுங்க. தாய் தகப்பனை இழந்தவங்க விரதம் கொடுங்க, திதி கொடுங்க. அதெல்லாம் உங்கள் சாய்ஸ் தான், சரியா? அது ஏற்கனவே தெரியும், வயதானவர்களுக்கு தான். இளைய தலைமுறைக்கு அந்த அளவுக்கு பார்க்கப்பட மாட்டாது. ஆனால் கொஞ்சம் வயசுலேயும் தாய் தகப்பனை இழந்தவங்க போகலாம். பர்டிகுலர் அமாவாசை வந்து தகப்பனை இழந்தவங்க தான் போகணும். தாயை இழந்தவங்க போக வேண்டியதில்லை, தகப்பனை இழந்தவங்க போகலாம். 3 அமாவாசை முக்கியமான அமாவாசை: புரட்டாசி மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை. ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் சர்வ் பண்ணிக்கலாம். சிவனாலயத்துக்கு போய்க்கலாம். ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு சில நல்ல காரியங்கள் பண்ணலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட வேலைகளெல்லாம் பண்ணலாம். ஓகே நேயர்களே, இப்போதைக்கு நல்லா இருக்குது, சரியா? உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் 3ஆம் இடம் ஓரளவு நல்லா இருக்குது. அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். எது ஜனன ஜாதகம் செக் பண்ணுறதா இருந்தால் கேளுங்க, செக் பண்ணி கொடுப்போம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குவோம். அதுபோல் கமெண்ட் பாக்ஸில் எதுவும் தகவல்லாம் சொல்லுங்கள், நான் பார்த்து போடுறேன். கமெண்ட் பாக்ஸில் நிறைய பார்க்குறேன், நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணுறேன், போடலாம். எது தனிப்பட்ட சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்லேயும் கேட்கலாம், கமெண்ட் பாக்ஸ்லையும் கேட்கலாம், சரியா? எதையும் ஷார்ட்டாக கேளுங்க, சரியா? கேட்கும்போது டீட்டெயில் கரெக்டாக கொடுங்க. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசின்னு போட்டால் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த டயத்தில் பிறந்தீங்கன்னு அதை சொல்லணும். இல்லைன்னா திருவாதிரை 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் சோன் சோ லக்கணம்னு சொல்லணும். பிளைண்டாக போட்டிங்கன்னா பலன் சொல்ல முடியாது. ராசி வந்து எனக்கு தெரியும், ஏன்னா மிதுன ராசியில் தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் லக்கணத்தை தெரிஞ்சு போடணும், லக்கணத்தோட டீட்டெயிலை கொடுக்கணும். திருவாதிரை 2ஆம் பாதம் கடக லக்கணம் அப்படின்னு போட்டிங்கன்னா நான் 2ஆம் பாதத்தில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இப்போதைக்கு வந்து என்ன தசை நடக்குதுன்னு அதை கண்டுபிடிப்பேன். வருடத்தையும் போடணும், பிறந்த வருடத்தையும் போடணும். அதனால் சந்தேகம் கேட்குறவங்க எதாக இருந்தாலுமே பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த டைம், அதுபோக உங்களுடைய கேள்வி என்ன அதையும் கேட்டிங்கன்னா நான் ஓரளவு ஜாதக குறிப்பு எடுத்து கொஞ்சம் நேரம் வேலை இருக்கும் எனக்கு, அதை பார்த்துட்டு ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவேன். இந்த தசாபுத்தி நடக்குது இப்படி இருக்குன்னு சொல்லுவேன் நான். சரியா நேர்களே? மிதுன ராசிக்கு அந்த இதை நான் பண்ணுவேன். நிறைய நேர்களுக்கு பண்ணுறேன், மற்ற ராசி நேர்களுக்கும் நான் பார்க்குறேன். நம்ம வீடியோ கிளிப்பில் போய் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நான் பதில் சொல்லியிருப்பேன். வாழ்த்துக்கள். வழிபாடு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. சரி சார், அப்படி பார்த்தோம்னா கோச்சாரத்தில் வந்து வழிபாடு வந்து பண்ணலாம். கோச்சாரத்தில் வழிபாடு பண்ணுறதுக்கு இப்போதைக்கு வந்து நீங்கள் யாரை கும்பிடணும்? 3ஆம் இடம் ஓரளவு பரவாயில்ல, 12ஆம் இடம் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 8 to 9 முருகப்பெருமானை கும்பிடுங்க. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை சிவன் கோயிலுக்கு போங்க. சிவபெருமானை கும்பிட்டு முருகப்பெருமானை கும்பிட்டு வாங்க. சிவனாலயத்தில் முருகப்பெருமான் இருப்பார். தட்சிணாமூர்த்திக்கு ஒரு விளக்கு போட்டு வந்துடுங்க. சரியா? தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டு வர்றது கூடுதல் சிறப்பு தான். குரு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பான். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.